அனைவருக்கும் வணக்கம். january matha rasi palangal 2024. இந்த 2024ல முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசியை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியிலேயே சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். அதுல செவ்வாய் பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம், ஐந்தாம் இடத்துல குரு சஞ்சாரம், 10ஆம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம், 12ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சஞ்சாரம் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும். மேலும் இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் டிரான்சிட் ஆகிட்டே இருக்கும். அதன் வகையில மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு என்ட்ராயிடுவாரு. அப்படியே டிரான்சிட் ஆகி உங்க ராசிக்கு வந்துருவாரு. புதன் பகவானை தொடர்ந்து சூரிய பகவான் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. மேலும் சுக்கிர பகவான் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு என்ட்ராவாரு. ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல ரொம்ப சாதகமா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ரொம்ப சாதகமா இருக்காரு. நாலுல ராகு பகவான். சோ இது எப்படி கொண்டு போகுதுன்னா, மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் பெருசா ஒன்றும் ஃபேவரா இல்ல. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், குடும்ப சூழ்நிலை பற்றிய ஒரு சில கவலைகள், குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காச்சும் மருத்துவ செலவு இது போன்ற அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே குடும்பம் பற்றிய ஒரு கவலை உறுத்தல் ஒரு பக்கம் அப்படியே தொடர்ற மாதிரி இருக்கும். குடும்ப சூழ்நிலையில ஒரு சில மாற்றங்கள், குடும்பத்துல எப்போதும் அமைதியாவே இருக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாம் அதிபதி மூணுல இருக்காரு, ஃபேவரா இருக்காரு. பெருசா குடும்பத்தால பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல பெரிய அளவுல ஆதாயமும் இல்லை. நீங்க என்ன பண்றீங்களோ அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தாலும் அது உங்களை பெருசா பாதிக்கல. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கு. பெரிய அளவுல தடை தாமதம் ஃபேமிலியால எதுவும் ஏற்படல. ஓவராலா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த அளவுல நாலுல இருக்கிற ராகு பகவான் கொஞ்சம் மன உளைச்சல், மன கவலைகளை கொடுப்பாரு. ஒரு சில பயம், பதட்டத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை. சுயஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கொஞ்சம் கோபம் அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சு வார்த்தைகள் இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா உங்களுடைய வார்த்தைகளை பேசுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பெரிய அளவுல குழப்பமோ பிரச்சனையோ குடும்ப வாழ்க்கையில இல்ல, மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். அடுத்தா திருமண முயற்சி இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்குமா, சாதகங்களை பெற்றுக் கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு பகவான் ரொம்ப ஃபேவரா இருக்காரு. சனி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல திருமண முயற்சிகளை தொடரலாம். திருமண முயற்சியை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அதுல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் சுயஸ்தானத்துல உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அப்படியே தன்னுடைய சப்தம பார்வையால சூரியன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. இது எப்படி கொண்டு போகும்னாக்கா வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன குழப்பங்கள், வாழ்க்கை துணையால ஒரு சில மன கஷ்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை மேல அதிகமா கோவப்படுறது, ஸோ அது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே இந்த நேரத்துல வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியத்தை பராமரிக்கணும். வாழ்க்கை துணையோட பேசும் பொழுது பொறுமையா நிதானமா பேசுறது நல்லது. அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்காரு, சுக்கிரனும் விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே வாழ்க்கை துணையால ஒரு சில மருத்துவ செலவுகள், வாழ்க்கை துணையால ஒரு சில விரய செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை குறைச்சி நிதானத்தோட செயல்படுறது இந்த மாதத்துல நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவுல குழப்பம் திருமண வாழ்க்கையில இல்ல, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா போகும். விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா எந்த மன வருத்தமும் இல்லாம நல்லா மகிழ்ச்சியா இந்த மாதத்தை கடந்து வரலாம். அடுத்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் அந்த மாதத்துல கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. போன வருடத்துல தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து நிறைய குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம், குழந்தை பாக்கியத்துல ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனா இந்த வருடம் இந்த மாதத்துல அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே விலக போகுது. குழந்தை பாக்கியத்துல இருந்த தடை தாமதம்லாம் விலக போகுது. ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிட்டாரு. போன வருடமே அப்படியே டிரான்சிட் ஆயிட்டாரு. ஸோ இந்த வருடத்துல குரு மட்டும் தனித்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். சனி பார்வை குரு மேல இருக்கு. சின்ன சின்ன தடை தாமதம், சின்னதா ஏதாச்சும் டிலே ஆகுறது, அது சார்ந்து ஏதாச்சும் மருத்துவ செலவு, குழந்தை பாக்கியம் சார்ந்து ஏதாச்சும் மருத்துவ செலவு தென்படுறது, அதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். அடுத்தா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உறவு இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருடம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளோட நிறைய மனக்கசப்பு, பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய குழப்பங்கள், பிள்ளைகளால போராட்டம், பிள்ளைகளோட அதிகமான போராட்டம் ஏற்பட்டிருக்கலாம், பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல், பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு அப்படியே கொண்டு போயிருக்கும் போன வருடம்லாம். ஸோ இந்த வருடம் எல்லாத்துக்கும் நிவர்த்தி கிடைக்குது. இந்த வருடத்துல இந்த மாதம், இந்த ஜனவரி மாதத்துல ஒரு 80% பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அப்படியே குறைஞ்சிரும். இப்ப குரு சிறப்பான நிலையில 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே பிள்ளைகளுக்கு வளர்ச்சி, பிள்ளைகளால ஆனந்தம், பிள்ளைகள் பற்றிய கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் தென்படும். ஆகவே பிள்ளைகள் சார்ந்து இருந்த குழப்பங்கள் எல்லாமே இப்ப விலக போகுது. பிள்ளைகளோட நல்ல உறவு, மகிழ்ச்சியான உறவு இதெல்லாம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளோட மகிழ்ச்சியான உறவு இல்லைனாலும் பிள்ளைகளோட எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம அப்படியே சரி சமமா நியூட்ரலா போயிட்டு இருக்கும். மேலும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டம். நீ என்ன சுப விசேஷம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் ஃபேவரா இருக்கு. அடுத்தா கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்க உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா 10ஆம் இடத்துல கேது பகவான். பொதுவா 10ல ஒரு பாவி இருக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா 10ஆம் இடத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்குனாக்கா ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில இந்த வருடத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்துல நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டக்குன்னு நடக்காது, அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கும். மேலும் உத்தியோகத்துல ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு சில ஃபீல்ஸ் இருக்கலாம். கொஞ்சம் அதிகமா நான் ஒர்க் பண்றேன், எனக்கு கொஞ்சம் ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ கொஞ்சம் மன உளைச்சலா போகுது. ராகு வேற 4ஆம் இடத்துல உத்தியோகம் சார்ந்து நிறைய அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தினால ஒரு சிலருக்கு மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். பெருசா பிரச்சனை எதுவும் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தளவுல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா 10ல கேது வந்துட்டாரு. ஆகவே சும்மா வீட்டுல இருந்தவங்களாம் இப்ப ஏதோ ஒரு வேலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு வேலை, யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வரும். அதுதான் 10ல இருக்கிற கேது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு. சும்மா வீட்டுல ஃப்ரீயாலாம் இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் பண்ணணும்னு துரு துருன்னு இருப்பாங்க. ஆகவே உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிருது. உத்தியோகம் முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி கிடைச்சிருது. ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்துல உங்களுக்கு ஃபேவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆகவே முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி. அதே போல உத்தியோகத்துல பணிச்சுமை இருந்தாலும் அதை சமாளிக்கிற யுத்தி, அதை சமாளிக்கிற மனநிலை, அது எல்லாத்தையும் சனி பகவான் கொடுத்துருவாரு. நாலுல இருக்கிற ராகு ஒரு சில மன உளைச்சல் அப்பப்போ கொடுக்கும். பட் இருந்தாலும் அதையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க நீங்க. ஓவராலா உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா குழப்பம் இல்லை, கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். விழிப்புணர்வு என்னன்னாக்கா கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடணும். உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையெல்லாம் கரெக்டா ஷெட்யூல் பண்ணி கரெக்டா டைமிங்க்கு பண்ணிடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டீங்கன்னா அது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல மட்டும் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா உத்தியோகம் சிறப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு அமையும். அடுத்தா தொழில் வாழ்க்கை. இப்போ நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது 10ல இருக்கிற கேது பகவான் தடை தாமதத்தை ஏற்படுத்துவாருன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, இன்ஸ்டன்டா உங்க கையில பணம் கிடைக்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா இருக்கும். லாபங்கள் டக்குன்னு உங்க கைக்கு வராது. ஏதோ ஒரு வகையில இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் முடக்கி வச்சிருப்பீங்க. பட் ஆனா டக்குன்னு உங்க கைக்கு உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடைக்காது. குரு பார்வை அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல இருக்கு. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த அளவுல தடை தாமதத்தோட உங்களோட பொருளாதாரம்லாம் உங்க கைக்கு வந்து சேரும். மெல்ல மெல்ல உங்களுடைய தொழில வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் பிசினஸை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல வந்துட்டு போகலாம்.
ஏன்னா விரயஸ்தானத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும். இந்த தொழிலை விரிவுபடுத்தணும், தொழில ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும், தொழில் ஏதாச்சும் ரிஸ்க் எடுக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கொண்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கரெக்ட் தான். பட் ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றது நல்லது. சிறிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சேஃபான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு பகவான் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. சனி பகவான் 3ஆம் இடத்துல ரொம்ப ஃபேவரா இருக்காரு. ஆகவே அதீத நம்பிக்கை இருக்கும், எதை ஸ்டார்ட் பண்ணாலும் நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையே உங்களை இயக்கும். பட் ஆனா இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது எல்லாத்துலயும் கொஞ்சம் சேஃபா கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் இப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், இப்போ எனக்கு அந்த சிந்தனை வருது, நான் இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அந்த வேலையை நான் குயிட் பண்ணிட்டு ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கேது 10ல இருக்கிற கேது என்ன பண்ணுனாக்கா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் அப்படியே கிரியேட் பண்ணிவிடும். ஸோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். குருவும் சாதகமா இருக்காரு, சனியும் சாதகமா இருக்காரு, கேதும் 10ல அப்படியே சிந்தனையை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல தொழில் ஸ்டார்ட் பண்றது ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனா பொறுமை, நிதானம், கோபத்தை கண்ட்ரோலா வச்சுக்கணும், பேசுற விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். பட் ஆனா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப சின்ன லெவல்ல இருக்கணும், அதுல விழிப்புணர்வோட இருங்க. அப்பதான் உங்க தொழில பெரிய அளவிலான வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஓவராலா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல பிரச்சனை இல்லை, இருக்கிறது அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய பணம் தடை தாமதப்பட்டாலும் உங்க கையில வந்து சேருது, அப்படியே ஒரு நியூட்ரலா போயிட்டு இருக்கு, பெருசா பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சிலர் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறாங்க, அதுல வெற்றி அடைகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க ஏதாச்சும் பண்ணணும், மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வோட அந்த மாற்றத்தை நீங்க ஏற்படுத்தலாம். அதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். அடுத்ததான் உடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. 5ல குரு சிறப்பான நிலையில இருக்காரு. சனி 3ஆம் இடத்துல, மேலும் சுக்கிரன் புதன் 12ஆம் இடத்துல, அதாவது லாபாதிபதி 12ல போயிருக்காரு. இது எப்படி கொண்டு போகுதுன்னா பொருளாதார வளர்ச்சி இருக்கு, பட் ஆனா அது மறைமுகமா இருக்கு, உங்க கையில பணம் இல்ல. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சிரமமா போற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வராம இருக்கும், தடைப்பட்டு தாமதப்பட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங், மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. சுக்கிரன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஸ்தானத்துல இருக்கும். ஸோ அது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ணலைனாலும் பொருளாதார ரீதியா உங்களை தூக்கி விடும். கண்டிப்பா பொருளாதார ரீதியா வளர்ச்சி, மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பட் ஆனா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தான். விரைய செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்துல சுக்கிரன் புதன் கொஞ்சம் அதீதமான செலவு அப்படியே தென்படுற மாதிரி இருக்கும். பணப்பற்றாக்குறை இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் சஞ்சாரம் சுயஸ்தானத்துல இருக்கும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் இருக்கும். மேலும் செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்றாரு. ஸோ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அது திடீர் ஒரு யோகத்தை யோகம் மாதிரி திடீர்னு ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தும். ஸோ அது சிறப்பு தான். பட் ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா பார்க்கும்போது 4ஆம் இடத்துல ராகு பகவான் ஸோ அன்ஃபேவரா இருக்காரு. உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மனச்சோர்வு, சிந்தனையில நிறைய மாற்றங்கள், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாத ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல உங்களுடைய மனநிலையை பராமரிங்க. எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருங்க. அடுத்தா உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய அலைச்சல் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இடத்துல இன்னொரு இடம் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுக்கு அதிகப்படியான அசதியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஆகவே அலைச்சல் இந்த மாதத்துல குறைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. மேலும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் பிரிஸ்கா உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த அளவுல கோபத்தை குறைச்சிக்கிறது உடல் ஆரோக்கிய ரீதியா வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் இந்த மாதத்துல வந்துட்டு பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த கண் சம்பந்தமான பிணிகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள் இந்த மாதத்துல வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு அந்த வயிறு வலி இதெல்லாம் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா சின்ன சின்ன மருத்துவ செலவு இந்த மாதத்துல வந்துட்டு போறதுக்கு சான்சஸ் அதிக அளவுல இருக்கு. ஓவராலா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் ரீதியா கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. குறிப்பா உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு பகவான். இது எப்படி பண்ணுனாக்கா தாயாருடைய உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இல்லாத அளவுக்கு மாத்தி மாத்தி மாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆகவே தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும். தாயாரோட பழகுற விதங்கள், தாயாருடைய செயல்பாடுகள், நீங்க பேசுற விதங்கள், ஸோ இது எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் கல்வி சார்ந்த வகையில தடை, தாமதம், படிப்பு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு சில சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். 4ஆம் இடத்துல ராகு வந்துட்டாருன்னா கல்வியில ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும், மாணவர்கள் அப்படியே அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு குழப்பம் ஏற்படும். எந்த படிப்பை சூஸ் பண்றது அப்படிங்கிற குழப்பம் ஒரு சிலருக்கு ஏற்படும். படிப்பு சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட மாணவ மாணவிகள் செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் படிப்பு சார்ந்த விதத்துல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு படிப்பு மேல கவனம் செலுத்துறது ஒரு கூடுதல் அனுகூலத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் பொறுத்தளவுல சூரியன் புதன் மாதத்துடைய செகண்ட் ஹாஃபில் இருந்து இணைந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஸோ சுயஸ்தானத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன், புதன் ஆதித்ய யோகம். ஸோ அது ஒரு வகையில ஃபேவர் பண்ணும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கும். ஓவராலா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல குழப்பத்தை தவிர்த்துட்டீங்கன்னா, கவனச்சிதறலை தவிர்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான மாதமா இருக்கும். படிப்புல நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது டெஃபினட்டா ஏற்படும். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை. மேஜரா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா உடல் ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார சூழ்நிலை, பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் உங்களுடைய மனநிலை. ஸோ இது இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் சிறப்பான மாதமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது